வர வர மனசே சரியில்லடா. அதான் அவளை பார்க்கணும் போல இருக்குடா.
அப்ப அந்த மலைவாசி பொண்ணை தான் கட்ட போற.
நடக்கணும் இது இருந்தா நடக்கும்டா.
மாப்பிள யாரா அவங்க? தெரியலடா.
நிறுத்துறா நிறுத்துறா, வண்டி நிறுத்துறா.
நில்லுங்கடா.
யாரா நீங்க?
அடா என் பங்காளி, தலை நிமிந்து நடந்து என்ன சாராய பானைய தலை மேல தூக்க வச்சு ஊரே என்ன வேடிக்கை பார்க்க முடிய வச்சுட்டடா. என்னடா அவமானப்படுத்தின சாவுடா. இவனை கண்டம் துண்டமா வெட்டி தூக்கி எறியடா, தூக்கி எறியடா, தூக்கி எறியடா.
யார் பிள்ளை அது? யார் அது?
இவ உச்சி மலை பூங்குருவி, இவ உள்ளத்துல பாடுதையா. இவ உச்சி மலை பூங்குருவி, இவ உள்ளத்துல பாடுதையா. எட்டாத மாங்கனியோ இவ மடியில விழுந்ததையா. பூக்கள் ரெண்டு பூக்கும் முன்னே புயல் வந்து அடிச்சதையா. இவ சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் கண்ணீரா கரையுதையா. அடு இத்தனை நாளா எத்தனை சோகம் இவளோட நெஞ்சுக்குள்ள. அடு என்னடா மாயம் முத்துன காயம் கணிஞ்சது காட்டுக்குள்ள. அட ஓடற அருவி பாடற குருவி கொஞ்ச நேரம் நில்லுங்கோ, நீங்க கொஞ்ச நேரம் நில்லுங்கோ, நீங்க கொஞ்ச நேரம் நில்லுங்கோ. இவ தேடுற வாழ்க்கையும் போகிற பாதையும் சரிதான சொல்லுங்கோ, நீங்க சரிதான சொல்லுங்கோ, சரிதான சொல்லுங்கோ, நீங்க சரிதான சொல்லுங்கோ.
மாப்பிள அண்ணே
ஆமா, நல்லா இருக்கீங்களா?
என்ற அக்கா வீட்டு
கையை
இருக்கு. கைதானுங்க போச்சு, உசுரா போச்சு.
எல்லாத்துக்கும் காரணம் அந்த சக்தி வேலும்
அந்த மாரப்பனும் தான்.
மாரப்பனும் தானே. அவங்கள பழி தீக்காத விடக்கூடாதுன்னு.
என் உடம்பு சரியாகட்டும், நீ யாரும் பார்த்து வருவானா? நீங்க போ, நீ பத்திரமா இருக்கணும், யாருக்கிட்டையும் எந்த பிரச்சனைக்கும் போகாது. நீ ஒருத்தன் தான் இருக்கிற, நம்ம குடும்பத்துக்கே நீ ஒருத்தன் தான்டா இருக்கிற, வேற யாரும் இல்ல. என்ற பாடு இதோட போயிரும்டா. நான் சொல்றதை
பழி வாங்காத விடக்கூடாதுன்னு. நான் உங்க கூட இருக்கேனே, உங்களுக்கு துணையா இருக்கேனே.
நீ அழக்கூடாது. இந்த காடு தான் எனக்கு வீடாக்கும். இனிமே நான் வீட்டுக்கு வர மாட்டேன்.
அண்ணே,
அவங்கள காலி பண்றதா என்னோட வேலையே. பண்ற மாப்பிள்ளைய கூட்டி போ, கூட்டி போ.
நீங்க இருக்க கூடாது,
உங்க கூடயே இருந்துடுறேனே. அண்ணே,
இருக்க கூடாதா?
இருக்க கூடாது.
நீ போ, கூட்டி போ.
அண்ணே, நான் போக மாட்டேன்.
சொல்றதை கேளுடா.
கூடவே இருக்கேன்.
கூட்டி போ.
அண்ணே, நான் போக மாட்டேனே.
போ.
அண்ணே,
டேய், நீ என் கூட இருக்க கூடாதா? நீ போடா, நான் சொல்றதை கேளுடா. நீ போடா. மாமா, இவனை பத்திரமா பாத்துக்க.
ரெண்டு பேரும் பார்த்து போங்க, மிருகம்லாம் இருக்கு.
இந்த காட்டுக்குள்ள அண்ணன் எப்படிதான் இருக்காரோ.
நம்மளை எதுக்குறவனை தீர்த்து கட்டுறது.
சரிங்க.
இருக்கிறவன்ட்ட இருந்து புடுங்கிறது.
சரிங்க மாப்பிள்ள.
இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது தான் இனிமே நம்ம வேலை. கை நம்ம 10 நாள்ல சரியாயிரும்.
சரி மாப்பிள்ள.
நமக்கு எவன் குறுக்கிடுறானோ ஈவு இறக்கமே பார்க்க கூடாது.
சொன்ன மாதிரியே செஞ்சு போடுவோம்.
சரியான ஆயுதங்களையும் நம்ம ஆளுகளையும் தயார்படுத்து.
உடனே செஞ்சு போடுவோம்.
வாங்க மாமா. ஏ மாமா வந்துருக்காரு, காப்பி தண்ணி குடுறா.
என்ன மாப்பிள்ளை இப்படி பண்ணிவிட்டீங்க?
என்ன பண்ணிவிட்டேன்?
நாங்களாம் இன்னைக்கு உங்களை உசுரோட பார்க்குறோம்னா அதுக்கு காரணம் அந்த பிள்ளை தானே. அன்னிலிருந்து இன்னிய வரைக்கும் தான் மனசுல உன்னதான் புருஷனா நினைச்சிட்டு இருக்கா. எங்களால் செய்ய முடியாத அத்தனையும் உனக்காக செஞ்சிருக்கா. அன்னைக்கு நீ தனி மரமா நின்னப்ப கூட உனக்கு ஆதரவா இருந்திருக்கா. அவளை போய் நீ வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்க சொன்னதால அவன் மனசு உடைஞ்சு போய் தூக்கு போட போயிட்டான்.
என்ன மாமா சொல்ற?
நான் மட்டும் அங்க இல்லடா, அவளை உசுரோட பார்த்து இருக்க முடியாது.
எங்க இருக்கா அவ?
அண்ணா
வாடி வா, சாவ முடியாம என்னை சேர்த்து கொண்டு சாவ முடியானா? அன்னைக்கு ஆண்டி என்ன காப்பாத்துன. போயே சோத்துல விஷம் வச்சு கொண்டு வா, ரெண்டு பேரும் தின்னடி சேர்த்து போவோம். சாவ போறவன் சாவ. மாமா இவளை கொண்டா வீட்டுல விட்டுட்டு நீங்க வீட்டுக்கு போங்க. எப்பவும் போல வந்து பார்க்க சொல்லு. சரி போயிட்டு வாங்க.
வாமா போலாம்.
திமிரு தாண்டி உனக்கு.